श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று பார்க்க இருக்கும் விஷயம் லக்ஷ்மி குமாரர் என்பது. ஸ்ரீமத் ஆளவந்தாருடைய திவ்ய சரித்திரத்திலே ஒரு சிறு வைபவம் இருக்கு. ஆளவந்தார் சின்ன குழந்தையாக இருந்தார். நாதமுனியருடைய திருப்பேரர் அவர், ஈஸ்வர பட்டாழ்வாருடைய குமாரர். அப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தையை எல்லாரும் கொஞ்சம் தனியாக விட்டுட்டு போக வேண்டியிருந்தது. அதாவது வேறு ஏதோ காரியங்களை கவனிக்க போக வேண்டியிருந்தது. குழந்தை ரொம்ப யாரும் பக்கத்தில் இல்லாதபடினால அந்த கவலையினாலேயும் ஆகாரம் இல்லைங்கிற கவலையினாலேயும் கவலையிலிருந்து அழும்போது லக்ஷ்மி தேவி பிராட்டியானவர் ஒரு அம்மாவுடைய ரூபத்தில் வந்து அந்த குழந்தைக்கு போஷாக்கு கொடுத்தார். அந்த குழந்தையை கவனிச்சுட்டார். குழந்தையை அழுகை நிறுத்தித்து அதுக்கப்புறம் இவெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்து குழந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, சிரிச்சுன்னு இருக்கேங்கிறத பார்த்து அந்த பிராட்டியாருடைய அனுகிரகம் அப்படிங்கிறத அவள் பார்த்து புரிந்து கொண்டார்கள்னு ஒரு வைபவம் இருக்குது. அதனாலே ஆளவந்தாருக்கு லக்ஷ்மி குமாரர் அப்படின்னு ஒரு திருநாமம். இந்த திருநாமமானது இந்த வைபவத்தோடு கூட அவ்வளோ பிரசித்தமாக இல்லை. சிலதெல்லாம் குடும்ப ரகசியம் அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி இந்த வம்சத்தில் வந்தவர்கள் இதை சொல்லின்னு இருக்கா, குடும்ப ரகசியமாக இருக்குது. அவர்கள்லாம் லக்ஷ்மிகுமாரன் பெயர் வச்சுக்கிறது உண்டு. தாத்த வம்சத்திலே இப்பொழுதும் லக்ஷ்மிகுமாரன் நிறைய பேர் பெயர் வச்சுப்பா. நான் ஆளவந்தாருடைய திருநாமம் அது.
எப்படி ஆனால் திருக்குருகை பிரான் பிள்ளான் அப்படின்னு ஸ்ரீபாஷ்யக்காரர் பெயர் வச்சார் இல்லையா பிள்ளானுக்கு. அதுக்கப்புறம் சடகோபன் அப்படிங்கிற திருநாமமானது இந்த வம்சத்தில் நிறைய பேர் வச்சுட்டு இருக்கா. அது பெரிய தனம், அது சொத்து. அது அந்த ரீதியிலே லக்ஷ்மிகுமாரங்கிற திருநாமம் இப்பொழுதும் உண்டு. இதுக்கு முக்கியமாக ஒரு பிரமாணம் சுவாமி தேசிகன் ஒரு விஷயம் சாதிச்சிருக்கார் கத்தியத்திர பாஷ்யத்தில். இந்த விஷயம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன் மாதரம் என்று கத்திய சீசுக்தி. அகில ஜெகன்மாதரம் எல்லா உலகுக்கும் தாயானவர், அஸ்மன் மாதரம்னா எங்களுக்கும் தாயானவர் அப்படின்னு அர்த்தம். தாயார் லக்ஷ்மி தேவியார் எல்லாருக்கும் தாயார் அப்படின்னு சொன்னால் போதுமோ இல்லையோ, அப்புறம் எங்களுக்கும் தாயார் அப்படின்னா என்ன கேட்டால் அங்கே ஸ்ரீ தேசிகன் சாதிச்சிருக்கார். ஸ்ரீ விஷ்ணு சித்தாதயா பட்டந்தின்னு ஒரு விஷயம். அதாவது ஒரு அபிமானத்தோடு கூட எங்களுக்கு இவர் தாயார், நாங்களாம் லக்ஷ்மி குமாரர்கள் அப்படின்னு ஸ்ரீ விஷ்ணு சித்தர் சொன்னாராம். ஸ்ரீ விஷ்ணு சித்தருங்கிறவர் திருக்குருகை பிரான் பிள்ளானுடைய திருக்குமாரர். அவர் பிள்ளானுடைய திருக்குமாரர். அவரை சொல்கிறார், பொதுவாக அகில ஜெகன் மாத்திரங்கிறது இருக்கட்டும், எங்களுக்கு எங்கள் வம்சத்தில் தாயார் லக்ஷ்மி தேவியினுடைய அனுகிரகத்தினால்தான் குழந்தைகள் வளர்றதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இது ஆளவந்தாருடைய அனுகிரகம். அதனாலே அஸ்மன் மாதரம் அப்படிங்கிறத நாங்கள் விசேஷமாக சொல்கிறோம். அதனால் பாடபேதம் இருந்திருக்குன்னு சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். சில பேர் அஸ்மன் மாத்திரம்னு சொல்கிறதில்லை, ஆனால் பிள்ளான் முதலானவர்கள் அவருடைய திருக்குமாரர் முதலானவர்கள் மிக ஆதரவோடு கூட அஸ்மன் மாத்திரம் என்பதாக சாதிப்பதுண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீதியில் இந்த லக்ஷ்மி குமாரங்கிற திருநாமம், அஸ்மன் மாதரம் அப்படிங்கிற இந்த சூர்ணிகை எல்லாமே இருக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக தாயாருடைய அனுகிரகம் விசேஷமாக இருந்திருக்கு. குறிப்பாக ஐயா குமார தாத்த தேசிகன், அவருக்கே லக்ஷ்மி குமார தாத்த தேசிகன் தான் திருநாமம். அதை தான் சுருக்கி ஸ்ரீ குமார தாத்த தேசிகன் அப்படின்னு சொல்கிறார். முழு திருநாமம் லக்ஷ்மி குமாரங்கிறது. அவர் கும்பகோணத்தில் திருக்குடந்தையில் தாயார் சந்நிதியை புனப்பிரதிஷ்டாபனம் பண்ணார். அதாவது தாயார் சந்நிதி சைவர்களுடைய ஆக்கிரமத்தில் இருந்தது, தனியாக இருந்தது முன்னாடி. பெருமாள் சந்நிதி மாதிரி தாயார் சந்நிதி தனி கோயிலில், தனி கோயில் நாச்சியாராக தனி கோயிலில் பெரிய கோயிலில் இருந்தது. ஆனால் சைவர்களுடைய ஆக்கிரமத்தில் இருந்தது. அப்போது அந்த ராஜா கிட்ட சொல்லி இந்த தாயாரை அந்த கோயிலேருந்து கொண்டு வந்து பெருமாளோடு சேர்த்து வச்சவர் இவர். அமுதன் சந்நிதி பக்கத்திலே தாயாருக்கு தனி சந்நிதி கட்டி அவர் வந்து இது பண்ணார். இந்த வைபவம் தாயாருக்கும் திருவுள்ளம் உகந்து எனக்கு நேர இந்த ஐயா குமார தாத்த தேசிகன் அவருக்கு சந்நிதி வைக்கணும்னு அவர் நியமனம். அதனால தான் இப்போ அப்படி எழுதிருக்கார். எப்படி ஆனாலும் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாச்சியார் சந்நிதிக்கு நேர தேசிகன் எழுதிருக்கார். அந்த மாதிரி அமுதன் சந்நிதியில் தாயார் சந்நிதிக்கு நேர, கோமளவல்லி தாயார் சந்நிதிக்கு நேர ஐயா குமார தாத்த தேசிகன் எழுந்தள்ளிருக்கார். ஏன்னா இவர்களெல்லாம் தாயாருடைய வைபவத்தை பறக்க பேசியவர்கள், அந்த வைபவத்தை ரட்சித்தவர்கள்.
அதே மாதிரி தொடர்ச்சியாக இன்னொன்று வைபவம், அடியனுடைய திருத்தகப்பனார் வரத தாதாரி மகாதேசிகன் தாயார் வைபவத்தை பற்றி சில கிரந்தங்கள் போட்டார். அதில் சில பேர் ஆக்ஷேபங்கள்லாம் பண்ணான். தாயார் வைபவத்தை மொத்தமாக ஒத்துக்கிறதுல அவளுக்கு இஷ்டம் இல்லை, அதனால் ஆக்ஷேபம் பண்ணான். அப்போ புஸ்தகம் 2-3 புஸ்தகம் வந்தது. அப்போ அடியேன் போய் மெதுவாக ஒரு விஞ்ஞாபனம் பண்ணால், அவள் சொன்னால் சொல்லிட்டு போட்டுமே, அவளுக்கு தெரிஞ்சதை அவள் சொல்லின்னு இருக்கா, இதுக்கு போய் இவ்வளோ சிரமப்படணுமா அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துடுது. தாயாரா அம்மாடா, நம்ம அம்மா யாராவது குறைச்சி சொன்னால் ஒத்துப்பியா நீ அப்படின்னார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சாதிச்சார் அவர். அது மட்டும் இல்லைடா, ஆள வந்தார் சாதிச்சிருக்க தாயார் பெருமையை. ஆள வந்தார் ஸ்ரீ பாஷ்யக்காரர், ஸ்ரீ பராசர பட்டர், ஸ்ரீ சுவாமி வேதாந்த தேசிகர். அவள் சொன்னது இல்லாமல் வேறு எதுவும் நான் சொல்ல போகிறதில்லை. அவள் சொன்னதை யாராவது இல்லைன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட நாஸ்திகத்துவம். ஏன்னா பெருமாள் வைபவத்தை குறைச்சி சொல்கிறா, வேதத்தில் சொன்ன பெருமாள் வைபவத்தை குறைச்சி சொல்கிறா இல்லையோ அத்வைதிகள்லாம். அவருக்கு இந்த பெருமை கிடையாது. பெருமாள் ஜெகத் சிரஷ்டா, ஜெகத்தை சிருஷ்டிச்சவன் அப்படின்னா என்ன அவெல்லாம் கிடையாது கிடையாது, அதெல்லாம் எல்லாம் மாயை அப்படிங்கிற. உபய விபூதி நாயகன் ஈஸ்வரன்னா அதெல்லாம் மாயை வியாபகாரிக்குங்கிறாள் இல்லையோ. அந்த மாதிரி தாயார் வைபவத்தை குறைச்சி சொன்னால் அத்வைத வாதம் மாதிரி தான் அது. அது நம்ம ஆச்சாரியர்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் பூர்வாச்சாரியர்கள் அப்படின்னு சாதித்தார். அந்த தாயாருடைய அனுகிரகத்தினாலே இந்த Mahad Vamsam சிறந்து இருக்கிறது. ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.